இன்னைக்கு ஒரு அழகான கதை உங்களுக்காக சொல்ல போறேன். நம்ம வாழ்க்கையை எப்படி நிம்மதியா அமைதியா அமைச்சிக்கிறது அப்படின்றத பத்தி தான். பல நேரம் இது தெரியாம தான் நம்ம போராடுறோம் இல்லையா? இந்த கதை நமக்கு என்ன தீர்வு தருது அப்படின்றத பார்ப்போம். ஒரு காட்டு பாதையில தியானத்துக்காக போயிட்டு இருக்காரு ஒரு துறவி. அங்க மரத்தடியில உட்கார்ந்துகிட்டு இருந்த ஒரு சிறுவனை அவர் பார்க்கறாரு. அவனுடைய கண்கள் அமைதியுடனும் புன்னகையுடனும் மின்னுது. துறவி அவன்கிட்ட போனார். சிறுவனே, இங்க தனியா என்ன செஞ்சிட்டு இருக்க அப்படின்னு அந்த துறவி கேட்கிறாரு. சிறுவன், நான் இங்க உட்கார்ந்துருக்கேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றான். துறவி, எதுக்காக அப்படின்னு கேட்கிறாரு. இந்த கணத்தின் ஈர்ப்பில் தான் அப்படின்னு சொல்லி சிரிச்சான் அந்த சிறுவன். துறவி குழப்பமடைஞ்சிட்டாரு. என்ன ஈர்ப்புன்னு மேலும் கேட்டார். சிறுவன் அருகில் இருந்த ஒரு பூவை காட்டுறான். இந்த பூவோட இதழ்களை பாருங்க, அது மலர்றதுக்காக போராடலை, வெறுமனே மலருது. இந்த அமைதியான நீரோடைய கவனிங்க, அது ஓடுறதுக்கு அவசரப்படலை, அதுவாவே ஓடுது. இந்த காத்து மெதுவா வீசுது, அதை யாரும் தள்ளுறதில்ல. இந்த உலகத்தின் ஈர்ப்புல நான் அமர்ந்திருக்கேன். எல்லா உயிர்களும் இயற்கையும் தனக்கே உரிய வழியில இருக்குது. நான் மட்டும் ஏன் போராடணும் அப்படின்னு சொன்னான் அந்த சிறுவன். இந்த வார்த்தைகளை கேட்ட துறவிக்கு தான் தேடி வந்த ஞானம் அங்கேயே கிடைத்து விட்டதாக உணர்றார். அவர் ஒரு நிமிடம் கண்ணை மூடி சிறுவனுடன் மௌனமாக அமர்றார். அந்த அமைதியில அவர் மனமும் முழுமையா அமைதி அடைஞ்சுது. வாழ்க்கையை அதன் இயல்பான போக்கில் ஏத்துக்கும் பொழுது நிம்மதியும் மகிழ்ச்சியும் நம்மளை தேடி வரும். போராடுவதை விட்டுவிட்டு அந்த ஈர்ப்பில் அமைதியாக அமர நம்ம கத்துக்குவோம்.
இப்படி முயற்சி பண்ணி பாருங்க, உங்க வாழ்க்கையிலும் உங்க மனதிலும் அமைதி கண்டிப்பா நிலவும்.
நன்றி.